ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அவர் ஒருவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் தேவன் நமக்கு நாற்பது நாள் தியான நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை தேவன் கற்றுக் கொடுக்கின்றார். இன்றைக்கு தேவன் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு அழகான ஒரு வார்த்தை ஆகாய் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லி கர்த்தர் உரைக்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன். தேவனுடைய ஆலயமாகிய சபையிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கட்டளையிட நாம் சுட்டி காட்டுகின்றார். பழைய காலகட்டத்திலே ஆலய கட்டுவதிலே தேவன் ஆலயத்திற்குரிய மகிமை குறித்து மிக அழகாக நமக்கு வெளிக்காட்டுகின்றார். அந்த தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கின்றார், இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன். உங்கள் குடும்பங்களிலே சமாதானம் காணப்படும், உங்களுடைய செயல்களிலே சமாதானம் காணப்படும், உங்களுடைய பிரயாசங்களில் சமாதானம் காணப்படும். நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை, நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருப்பதில்லை. எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஐஸ்வர்யத்தோடும் காணப்படுவீர்கள் என்பதை நாம் இந்த இடத்திலே பார்க்கக்கூடும். தேவன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு வார்த்தையை கொடுத்தால் அந்த வார்த்தையினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளை தேடி இந்த வார்த்தை வருகின்றதே, இந்த வார்த்தையினுடைய அம்சம் என்ன, இந்த வார்த்தையினுடைய மகிமை என்ன, இந்த வார்த்தையினுடைய அற்புதம் என்ன, இந்த வார்த்தையினுடைய வல்லமை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ள நாம் நடக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் ஜெயமாய் நடக்க செய்கின்றார். நாம் அநேக பாடுகள், நிந்தனைகள், அவமானங்கள், வேதனைகள், எவ்வளவோ பிரயாசங்கள் பட்டும் நமக்கு கிடைப்பது அவமானம், அவமானம், அவமானம். இன்னைக்கு அந்த சூழலில் தேவன் சொல்கின்றார், உங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணுவேன் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை காண்பீர்கள். நீங்கள் ஒருபோதும் சீர்கெட்டு போவதில்லை. உங்களுடைய நிந்தையை கண்டு அவர் சந்தோஷம் கொள்வதில்லை. உங்களுடைய வேதனையிலே, உங்களுடைய வியாதியிலே, உங்களுடைய எல்லா விதமான செயல்களிலே அவர் மனமிறங்கி உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். இன்னைக்கு அந்த தேவனுடைய சமூகத்தில் நீங்க ஒரு பொருத்தனை பண்ண, கர்த்தாவே, இத்தனை ஆண்டுகள் நான் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய வார்த்தைகளை கேட்டும் கேட்காதனாய் சென்று விட்டேன். உம்முடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தும் கீழ்ப்படியாதவனாக சென்று விட்டேன். இனி நான் அப்படி செல்ல விரும்பவில்லை. உம்முடைய வார்த்தைக்குள்ளாக நிலைத்திருந்து உமக்காக கூட என்னை அர்ப்பணிக்கின்றேன். என்னுடைய பாவங்கள், சாபங்கள், கோபங்கள் நீ எல்லாம் மாற செய்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுங்க. நான் இனி அழுது கொண்டிருப்பதில்லை, துயரப்பட்டிருப்பதில்லை, துக்கப்பட்டிருப்பதில்லை. உம்முடைய வார்த்தையினால என்னை நான் ஆலோசித்து பார்த்து இடைக்கட்டி மேலே வளர முயற்சி செய்வேன் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை நோக்கி நீ ஓட கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் இருக்கும் என்று சந்தேகம் இல்லை.
அதிகமாக
நேசிக்கின்றார். என் மகன், என் பிள்ளைகள் என்னை நோக்கி வருவாங்க, நான் அவங்களை ஆசீர்வதிப்பேன், நான் அவங்கள உள்ளங்கையில வச்சு தாங்குவேன் என்று சொல்லி தேவன் உனக்காகவும் எனக்காகவும் காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் அதை அறியாதவர்களாய், அதை புரியாதவர்களாய் இந்த உலக சிற்றின்பத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். என் மகனே, என் மகளே, ஒரு கணம் தேவனுடைய வார்த்தையை சிந்தித்து பாருங்கள். என் வழியை சிந்தித்து பாருங்கள். நான் உனக்கு என்ன செய்யவில்லை? உன் ஜெபத்தை கேட்கவில்லையா? உன் வேண்டுதலை கேட்கவில்லையா? ஏதாவது உன்னுடைய வாழ்க்கை நான் ஏதாவது காரியம் நடப்பிக்காமல் செல்கின்றேனா? எல்லாவற்றையும் செய்ய நான் ஆயத்தமாக இருக்கின்றேன். எனக்காக நீ என்ன செய்தாய்? இயேசு உங்களை பார்த்து கேட்கின்றார். அதை அறிந்தவர்களை புரிந்து நாம் வாழ கற்றுக்கொள்கின்ற பொழுது கட்டாயம் நம்மை தேவன் ஆசீர்வதிப்பார் என்ற சந்தேகம் இல்லை. அன்புக்குரிய தேவ ஜனமே, பழைய காலகட்டத்தில் தேவன் ஆலயத்தை குறித்து மகிமையாக வெளிப்படுத்தினாலும் இன்றைக்கு ஆலயம் என்று சொல்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்தை சுட்டி காட்டுகின்றது, நம்முடைய இருதயத்தை சுட்டி காட்டுகின்றது, நம்முடைய ஒழுக்கத்தை சுட்டி காட்டுகின்றது. கிறிஸ்து இந்த ஆலயத்திலே வந்து வாசம் பண்ணுகின்றாரா என்பதை சிந்தித்து பாருங்கள். கிறிஸ்து நமக்குள்ளே ஜீவிக்கிறாரா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கும் கிறிஸ்துக்கும் என்ன ஒற்றுமை? நானும் கிறிஸ்துவும் எவ்வாறாக இருக்கின்றோம்? ஒரே மாமிசமாக இருக்கின்றோமா, ஒரே சரீரமாக இருக்கின்றோமா? சிந்தித்து பாருங்கள். நாம் அது போன்ற காரியங்கள் சிந்தித்து பார்த்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கை ஜெயமாய் காணப்படும். கிறிஸ்துவுக்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் உகந்ததாய் காணப்படும். இந்த உலகத்துல வேதனை உண்டு, தீங்கும் உண்டு, நன்மை உண்டு, தீமை உண்டு. எதையும் குறித்து கவலைப்படாதீங்க. நன்மையான காரியங்கள் மாத்திரம் நீங்கள் பார்த்து கொண்டு செல்லுங்கள். உங்களை தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கின்றார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேனைகளின் கர்த்தரே சொல்கின்றார், சமாதானத்தை கட்டிடுவேன் என்று சொல்லி. வியாதியிலே சுகம் உண்டாகும், கடன் பிரச்சனை மாறும், உங்களுடைய செயலிலே தேவ மகிமை காணப்படும். உங்கள் நிந்தை நீங்கள் செய்வார். நீங்கள் இழந்து போனது எல்லாம் ஆயிரம் மடங்கு திரும்ப பெற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்வார். அன்புக்குரிய தேவ ஜனமே, அவருடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள பாத்திரமாக நாம் வாழ கற்றுக்கொள்வோம். கட்டாயம் கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாற்பது நாள் தியானத்துல தேவன் ஒவ்வொரு காரியம் நமக்கு குறித்து கற்றுக் கொடுக்கின்றார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வார்த்தை நிமித்தமாக உங்களை உருவாக்கிக் கொள்ளுங்க. கிறிஸ்துக்குள்ள பலப்படுத்திக் கொள்ளுங்க. உங்க ஆவி ஆத்மா சரீரம் பலன் பெற்று காணப்பட வார்த்தையை தேடுங்கள். கட்டாயம் கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே அளவிட முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இந்த